Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம முட்டைக்கோஸை வச்சு ஒரு புதுமையான டிஃபன் வெரைட்டி தான் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்துட்டு அரை கிலோ வந்து முட்டைக்கோஸ் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து ஃப்ரெஷ்ஷாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் வந்து ரெண்டு பேர்த்துக்காக இது வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். முட்டைக்கோஸை வந்துட்டு இந்த மாதிரி பெரிய பல் இருக்கிற கிரேட்டரில் வந்து நம்ம நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த சைஸில் வரும்னா இந்த மாதிரி சைஸில் வந்து முட்டைக்கோஸ் வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்துட்டு நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஃபுல்லுத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். முட்டைக்கோஸை துருவி நான் வந்து அரை கிலோ முட்டைக்கோஸையும் நல்லா துருவி வச்சிட்டேன். இதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிட்டேன். உங்களுக்கு நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நான் இந்த பவுல் அளவுக்கு வந்து கோதுமை மாவை வந்து ஆட் பண்ணுறேன். நான் செய்கிற குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு சாப்பிட்ற மாதிரி நான் செய்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்ன ஆட் பண்ணலான்னா அதே கப் அளவில் வெள்ளை ரவையை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன் இந்த இதில். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஆட் பண்ணணும்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அதை விட கால் கப் அளவுக்கு வந்துட்டு நம்ம கடலை மாவு வந்து ஆட் பண்ணணும். ஸோ வந்து கடலை மாவோட குவான்டிட்டி வந்து கம்மியான அளவு தான். நெக்ஸ்ட்டு நான் வந்து ஹாஃப் டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்துட்டு அரை டீஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் வந்து எடுத்துக்கிறேன். அது மல்லித்தூள் ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து பெருங்காயம் வந்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்புறம் வந்து உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து உப்பு ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கருவேப்பிலையும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஆட் பண்ணிக்கலாம் இந்த மிக்சரில். இதை வந்து நம்ம கலக்கிக்க போகிறோம். நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். அந்த முட்டைக்கோஸில் இருக்க தண்ணியே வந்துட்டு நமக்கு வந்து நல்லா கலக்கிறதுக்கு உதவும். ஸோ வந்து நல்லா வந்துட்டு இந்த மாதிரி பெசரி பெசரி நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா வந்து உங்களுக்கு ஒன்று சேர்ந்து ஒரு பால் மாதிரி நமக்கு பிடிக்க வரும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பால் மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியே நல்லா உங்களுக்கு வரும். எல்லா இதுவும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கிடைக்கும். இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் ரவையெல்லாம் நல்லா ஊறி உங்களுக்கு நல்லா இதாகும். ஸோ வந்துட்டு அப்படியே நான் விட்டுறேன் அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு உருண்டை பக்கம் நமக்கு கிடைக்கும். ஸோ சின்ன சின்ன உருண்டையை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிளேட்டில் வந்து லைட்டாக வந்து எண்ணெய் பூசியிருக்கோம். ஏன்னா அது இது ஒரு ரோல் மாதிரி உருட்டணும். ஸோ வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நான் எண்ணெய் பூசியிருக்கேன். ஜஸ்ட்டு நம்ம கையை வச்சுட்டு இப்படி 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 பண்ணிங்கன்னா ஒரு சிலிண்டர் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து சிலிண்டர் ஷேப்பில் நம்ம கொண்டு வரதுக்காக இப்படி இப்படி பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி உருட்டுனிங்கன்னா உங்களுக்கு அழகாக ஷேப் கிடைக்கும். ஸோ நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க.
இருக்கிற எல்லா இதுவுமே நம்ம இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் நம்ம பண்ணணும். இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ஆவியில் வந்து வேக வைக்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா மிக்சரையும் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டேன். இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இதில் ஒரு பத்து பீஸ் பக்கம் இருக்குது. நான் வந்து ஒரு இட்லி சட்டியில் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இதை நல்லா ஆவி வந்த பிறகு நம்ம வந்து இட்லி இது மாதிரியே அவிக்க போகிறோம். இந்த இதை நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா அடுக்கிக்கலாம். அடுக்கி நம்ம வந்து ஆவியில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து வேக வைக்கலாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பிளேட்டில் எல்லாமே ஒட்டாது. நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணி தான் இந்த ரோல் பண்ணியிருக்கோம். ஸோ வந்துட்டு உங்களுக்கு ஒட்டணும் அப்படிங்கிற பயம்லாம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். நல்லா ஆவியில் வெந்துருச்சு. நம்ம இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சு நல்லா இந்த மாதிரி குத்தி பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அதிலேருந்து எடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெளியே வச்சிடலாம். வெளியே வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா கத்தியை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு கொஞ்ச நேரம் நீங்கள் வெளியே வச்சாதான் வந்துட்டு உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு வரும். உடனே நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உடஞ்சி போயிடும். ஸோ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு பாருங்கள், இந்த மேலே தூக்கிட்டு இருக்கிறது எல்லாமே முட்டைக்கோசு. இதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸோட குவான்டிட்டி தான் வந்து நமக்கு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஃபன் வந்துட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா இதுக்கு தாளித்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். அதுக்காக நான் வந்துட்டு இதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து அந்த சுற்றிலும் அந்த பேனில் வந்து கோட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கடுகு ஆட் பண்ண போகிறேன். அப்புறம் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நல்லா வந்து கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சாதான் வந்து உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கருவேப்பில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலும் நல்லா வந்து பொரிஞ்ச பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தாளித்து நம்ம கொடுக்கும்போது கொஞ்சம் வந்துட்டு ஒரு ஸ்பூன் தான் நம்ம வந்து எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். எல்லா இதுவுமே நம்ம வந்து அந்த எண்ணெயில் படுற மாதிரி போடுங்க. அப்போ தான் நல்லா ரோஸ்ட் ஆகி நமக்கு கிடைக்கும். ஸோ எல்லாமே வந்துட்டு அந்த எண்ணெயில் படுற மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்துட்டு ஸ்லிம்மில் வச்சு இது பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகும். இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து நம்ம டாஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இதை உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். நம்ம வந்து தேங்காய் வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ தேங்காய் வந்து கொஞ்சமான குவான்டிட்டியை வந்து மேலே தூவிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு க கலக்கிக்கோங்க தேங்காய் ஆட் பண்ண பிறகு.
அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து லெமன் ஜூஸ் வந்து ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஷ்ஷே வந்து ரொம்ப டேஸ்ட்டான இது கொடுக்கும். ஸோ ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டிஃபன் வந்து நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது மார்னிங்கும் ஈவினிங் டின்னருக்கும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் சைட் டிஷ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து கோகனட் சட்னி அந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.